ஒரு ஒரு கிராமத்துலேயும் 5 அரச மரம் இருந்துச்சுன்னா, அந்த அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்களோட உடல் நலம், மனநலம் ரெண்டுக்கும் நல்லதுன்னு சொன்னாங்க. நம்மளுடைய நோக்கம் வந்து தமிழ்நாட்டில் 33,000 கிராமங்களுக்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் 5 அரச மரம் இருக்கணுங்கிறது தான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்திலே வந்து மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சுற்றுச்சூழல் சீர்கேடு ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இன்னைக்கு 700 கோடி மக்கள் இருக்கிறோம். அடுத்த 20 வருஷத்துல 900 கோடியாக மாறுவோம். அப்போ 30% உணவு உற்பத்தி குறைஞ்சா என்ன நடக்கும்? இதை நான் சொல்லலைங்க, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் சொல்லுது. போய் சர்ச் பண்ணி பாருங்க. சாப்பிட்டாலாம் சொல்ல, நீங்கள் வாழணும்னா நீங்கள் கவனிச்சாதான், அந்த பூமியை கவனித்து சூழலை கவனிக்க மட்டும் வாழ முடியும். இன்னும் வாழவே முடியாது நீங்கள்லாம். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு உள்ள விஞ்ஞான தரவுகள். கிராமங்கள் முன்னேறணும், கிராமத்தில் உள்ள விவசாயிகளோட பொருளாதாரம் முன்னேறணும். அப்பதான் நாடு வந்து நிலையான முன்னேற்றங்கள் நடக்கும். அதுக்கு வந்து மரம் வந்து மிகப்பெரிய உதவி செய்யும். ஏன்னா மரம் சார்ந்த விவசாயத்துல 3லேருந்து 5 மடங்கு லாபம் இருக்குது விவசாயிக்கு. ஒரு கிராமம் ஒரு அரச மரம். இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, ஐயா பேரூர் அடிகளார் இங்கே இருக்கிறாங்க. இவங்க 24வது பட்டம், 25வது பட்டம், 24வது பட்டம் சன்னிதானத்தோட நூற்றாண்டு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சுற்றுச்சூழலில் மரம் நடுற விழா செய்யணும்னு செய்யும்போது அரச மரம் நடலாம்னு அவங்க சொன்னாங்க. யார் அரச மரம் நடுறதுன்னா யாரோட இணைஞ்சு பண்ணலாங்கும்போது தமிழகத்தில் வந்து ஈஷா வந்து சிறப்பாக செயல்பட்டு மரம் நடுற விஷயத்தில் அவங்களோட சேர்ந்து செய்யலாம்னு சொல்லி எங்களை அழைச்சாங்க. நாங்களும் வந்து எங்கள் சத்குரு வந்து என்ன சொன்னாங்கன்னா, 2004லேயே பசுமை கரங்கள்னு ஒரு திட்டம் ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு கிராமத்துலேயும் 5 அரச மரம் இருந்துச்சுன்னா அந்த அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்களோட உடல் நலம், மனநலம் ரெண்டுக்கும் நல்லதுன்னு சொன்னாங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து ஐயாவோட நூற்றாண்டு விழா எங்களுக்கு அமைஞ்சுது. நாங்கள் அதுலேருந்து தீவிரமாக அந்த திட்டத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூரில் ஆரம்பித்தோம். அடுத்து ஈரோடு மாவட்டத்தில் ஆரம்பித்தோம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தில், இப்போ அடுத்ததாக வந்து விருதுநகரில் நடக்குது. இது வரலையும் பார்த்தீங்கன்னா 3000, இப்போ காலையில் தான் கேட்டேன் எவ்வளோ மரப்பா நட்டிருக்கோன்னு சொல்லிட்டு, 3888 கிராமங்களில் இந்த மரம் நடப்பட்டிருக்குது. நம்மளுடைய நோக்கம் வந்து தமிழ்நாட்டில் 33,000 கிராமங்களுக்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் 5 அரச மரம் இருக்கணுங்கிறது தான். நம்ம வந்து ஒரு தலைப்புக்காக ஒரு கிராமம் ஒரு அரச மரம்னு வச்சுருக்கோம். எங்களுடைய லட்சியம் 5 அரச மரம். ஆனால் நிச்சயம் ஒரு மரம் இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு கிராமம் ஒரு அரச மரம்னு வச்சுருக்கிறோம். இது கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆதரவோட விருதுநகர் மாவட்டத்தில் நிறைவேறும்னு நினைக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் இந்தியாவிலேயே ஒரு 50 மாவட்டத்தில் ஒரு மாவட்டமாக இருக்குது. எதில்? பின்தங்கிய மாவட்டத்தில். எதனால் இருக்குது? இந்த ஒரு பக்கம் வந்து தொழில் வளர்ச்சி பெரிய அளவில் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இந்திய அரசாங்கம் சொல்லுது, தமிழ்நாட்டில் 2 மாவட்டம் தான் பின்தங்கிய மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க. ஒன்று விருதுநகர், இன்னொன்று ராமநாதபுரம். இங்கே விவசாயம் போய்த்துட்டு சூழல் சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால தான் கிளைமேட் சேஞ்சினால இன்றைக்கி வந்து ஒரு சஸ்டைனபிலிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு உலகத்துக்கே. நமக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்திலே வந்து மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சுற்றுச்சூழல் சீர்கேடு ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த பூமி தோன்றி கிட்டத்தட்ட 450 கோடி ஆண்டுகள் ஆகுது. இந்த மனிதன் இனம் தோன்றி நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகுது இல்லையா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகுது. ஆனால் இந்த ஒரு ஜெனரேஷனில் தான் மக்கள் தன்னோட சுய தேவைக்காக இந்த இயற்கையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுரண்ட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து இந்த பூமியை சொர்க்கமாக நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்தாங்க. நம்ம தான் இதை வந்து நம்ம வாழ முடியாத சூழ்நிலைக்கு இந்த உலகத்தில் உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கை வந்து உங்கள் கையில் தான். அதில் ஒரே ஒரு இது சொல்கிறேன் கேளுங்க. அடுத்த 30 வருஷத்தில், அடுத்த 20 வருஷத்துல, 30 வருஷம், அடுத்த 20 வருஷத்தில் 30% உணவு உற்பத்தி குறையுதுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு 700 கோடி மக்கள் இருக்கிறோம். அடுத்த 20 வருஷத்துல 900 கோடியாக மாறுவோம். அப்போ 30% உணவு உற்பத்தி குறைஞ்சா என்ன நடக்கும்? இது நான் சொல்லலைங்க, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் சொல்லுது. போய் சர்ச் பண்ணி பாருங்க. சதவீத உணவு உற்பத்தி குறைய போகுதுங்கிறாங்க. அடுத்ததான் இன்னொன்று நீ கேள்விப்பட்டிருந்தீங்க, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் ஐநாவோட அமைப்பு. அவன் என்ன சொல்றான்னா, இப்போ உலகத்தில் இருக்க மண்ணை வச்சு இன்னும் 50 வருஷம் மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. எப்படி? உங்களுக்கெல்லாம் இப்போ என்ன வயசாகுது? இன்னும் ஒரு 50 வருஷம் தான் விவசாயமே பண்ண முடியும்னு சொல்கிறான் உலகத்தில். நான் சொல்லலை, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் அத்தாரிட்டி சொல்கிறான். அடுத்தது மூணாவது இன்னொன்று விஷயம், பாலைவனமாதல் தடுத்தல் அமைப்புன்னு ஒன்று இருக்குது பாருங்க. UNCCDன்னு ஐநாவோட அமைப்பு. அதில் உள்ள விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, 2050ல், இப்போ என்ன 2026 வந்துட்டோம், இன்னும் 24 வருஷத்தில் உலகத்தில் உள்ள விவசாய நிலத்தில் 90% பாலைவனமாக போகுதுன்னு சொல்கிறான். எவ்வளவு? 90%. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னும் 24 வருஷம் தான் இருக்குது. நீங்கள்லாம் எப்படி வாழ போறேன்னு யோசிக்கீங்க. நான் வந்து அவர் சொன்ன மாரி சொல்லலை, நீங்க எல்லாம் சாப்பிட்டாலாம் சொல்லலை. நீங்கள் வாழணும்னா நீங்கள் கவனிச்சாதான், அந்த பூமியை கவனித்து சூழலை கவனிச்சா மட்டும் வாழ முடியும். இன்னும் வாழவே முடியாது நீங்கள்லாம். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு உள்ள விஞ்ஞான தரவுகள். உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ விவசாயம் நடக்குது? 50% தரிசா போயிடுச்சு இப்பயே விவசாயம் பண்ணலை. நம்ம வந்து உலகத்துக்கே முன்னோடி 15,000 வருஷம் விவசாயம் பண்ணோம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இந்த நிலைமைனா இதுதான் உலகத்துக்கு நடக்க போகுதுன்னு நான் சொல்லலை, ஐநா அமைப்பு சொல்லுது. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு டேட்டா சொல்றாங்க. ஒரு நிமிஷத்துக்கு 1 ஏக்கர், 469 ஏக்கர் பாலைவனம். 1 ஏக்கர் 2 ஏக்கர் இல்லை. இதெல்லாம் வந்து பொய் கிடையாது. போய் படிச்சுனீங்கன்னா செல்ல போய் தேடி பாருங்க. ஒரு நிமிஷத்துக்கு 469 ஏக்கர் உலகத்துல பாலைவனமா மாறிட்டு இருக்குது. அப்படின்னா எவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் கிளைமேட் சேஞ்சு தான்.
கிளைமேட் சேஞ்சு, பருவநிலை மாற்றத்துக்கு அதனால தான் இது எல்லாமே நடக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் மரங்கள் இல்லாதது தான். இதே மாவட்டத்தில் நல்ல விவசாயம் நடந்துச்சு. கிணத்து தண்ணியை வச்சு விவசாயம் பண்ணாங்க. ஆறு இல்லாத இடத்துல கிணத்த வச்சு விவசாயம் பண்ணாங்க. ஆறு பாசனம் இருந்துச்சு. எல்லா பகுதியிலும் விவசாயம் அற்புதமாக நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு விவசாயம் ஒன்றும் கிடையாது. விவசாயம் செக்யூரிட்டி வேலைக்கு போயிட்டு இருக்கான். நம்ம விவசாயம் பண்ணி எடுக்கிற லாபத்தோட செக்யூரிட்டி வேலையில் நல்ல லாபம்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குது. இதை மாற்றணும்னா நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் மாற்ற முடியும். வேறு யாராலையும் வந்து மாற்ற முடியாது. எந்த அரசும் மாற்றணும்னு நினைக்காதீங்க. அரசு 5 வருஷத்தோட ஓட்டு வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் மட்டும்தான் பார்ப்பான். நீங்கள் மட்டும்தான் பார்க்கணும் உங்கள் வாழ்க்கையை. அதுக்கு இந்த மாதிரி சிவகாசி பசுமை மன்றம் மாதிரி இயக்கத்தோடு சேர்ந்து நம்ம கிராமத்தை எப்படி பசுமையாக்க முடியும், நம்ம என்ன மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புகளோடு சேர்ந்து நீங்கள் சின்ன சின்னதாக இயங்குனீங்கன்னா சிறு துளி தான் பெருவெள்ளம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை வந்து பெருசாக மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் சொல்றது எல்லாமே வந்து சயின்ஸ் டேட்டா. நான் சொல்லலை, எல்லாம் வந்து விஞ்ஞானிகள் குழு, உலகளாவிய மண்ணியல் விஞ்ஞானிகள் சொன்ன விஷயம். அதனால தான் எங்களுடைய சத்குரு வந்து அவருடைய 65 வயசுலையும் மண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பைக்கில் வந்து கிட்டத்தட்ட 100 நாள் 30,000 கிலோமீட்டர் பைக்கிலே பயணம் பண்ணாருன்னா எதுக்காக பயணம் பண்ணார்? இந்த அவேர்னஸை உலகம் பூரா ஏற்படுத்தணுங்கிறதுக்காக.
It's very important that we teach people how to work for most significant causes, most important things in the world, in a joyful way, in a celebratory way.
மண் காப்போம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதில் ஒரு அங்கே தான் காவேரி கூக்குரல். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு நாளைக்கு 45,000லேருந்து 55,000 மரம் நட்டுக்கிட்டு இருக்கோம். ஹலோ, கேட்குதா? ஒரு நாளைக்கு சும்மா இதெல்லாம் சொல்லலை, இந்த அரசியல்வாதி சொல்கிற டேட்டா மாதிரிலாம் சொல்லலை. நான் எல்லாமே வந்து டேட்டா வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஜிஐ டேக்கோட எங்கே மரம் நடுறோம் என்னங்கிறத ரெக்கார்ட் பண்ணுறோம். எல்லா மரமும் வியாபாரம் வந்து ஃப்ரீயாக கொடுக்கல, 5 ரூபா கமிட்மெண்ட் ஃபீல கொடுக்குறோம் ஒவ்வொரு மரத்தையும். நாங்கள் ஒரு கடந்த 4 வருஷமாக 1 கோடி மரங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம். 80% மரம் விவசாய நிலத்தில் நடுறோம், 20% பொது இடங்களுக்கு கொடுக்குறோம். சிவகாசி பசுமை மன்றம் மரம் அமைப்புக்கு நம்ம மரக்கன்றுகள் கொடுக்குறோம். மித்த எல்லாமே விவசாய நிலத்தில் நடுறத டேட்டா வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணி தான் ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஈஷாட்டெலாம் காசு கிடையாது, கவர்மெண்ட் எந்த ஃபண்டும் கொடுக்கல. பப்ளிக்கில் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறோம், அதுக்கு டேட்டா கொடுக்கணும் அந்த மரம் எங்கே நட்டுருக்குங்கிறதுக்கு. அதனால 100% மரங்கள் விவசாய நிலத்தில் மரம் சார்ந்த விவசாயத்தை ஈஷா காவேரி கூக்குரல் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. 2019 நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2004லேருந்து 2018 வரலையும் பசுமை கரங்கள் அப்படிங்கிற திட்டத்தின் பேரில் தமிழகம் முழுக்க மரங்களை பற்றி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 4 கோடி மரங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அதில் எண்டில் போய் நம்ம சர்வே பண்ணி பார்க்கும்போது பிலோ 10% தான் பொது இடங்களில் நடுறது இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வேஸ்ட்டாக அந்த பொது இடங்கள் நடுறதை நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டத்தையே மாற்றி காவேரி கூக்குரல்ங்கிற பேரில் விவசாயிகள்கிட்ட ஃபோக்கஸ் பண்ணுறோம், மரம் சார்ந்த விவசாயங்கிற பேரில்.
அப்ப அது மூலியமா என்னன்னா 70% சர்வே இருக்குது. நான் 100 மரம் நட்டா 70 மரம் உயிரோட இருக்குது. வருஷம் வருஷம் சர்வே பண்றோம். இப்ப அதனால அந்த திட்டம் வெற்றி பெற்றிருக்குது. அதனால பொது இடத்த சும்மா விட்டுடலாமா? அதை விடக்கூடாது. அதுலேயும் அவேர்னஸ் உண்டு பண்ணி மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டு பொது இடத்துலையும் மரம் நடுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கிராமம் ஒரு அரச மரம் திட்டம்னா அந்தந்த மாவட்டத்தில் உள்ள இயற்கை ஆர்வலர்கள், பசுமை ஆர்வலரோட சேர்ந்து இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் தனியாக செய்யறதில்ல, நம்ம ஒரு பாலமாக இருக்கிறோம். எல்லாரும் ஒருங்கிணைஞ்சா மட்டும்தான் இதை நடத்த முடியும். நான் உங்களை வந்து பயமுறுத்துனது எல்லாம் 100% உண்மை. ஆனால் நீங்கள் நினச்சா மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். ஒவ்வொருத்தரும் கையில் எடுத்தீங்கன்னா உங்கள் கிராமத்தை மாற்றலாம், உங்கள் கிராமம் மாறினா உங்கள் மாவட்டம் மாறும். அப்போ எல்லா விவசாயிகளும் பொதுமக்களும் மரம் நடுறங்கிற அவேர்னஸ் இருக்கணும். மரத்தை வெட்டாமல் இருக்கணும். அண்ணா சொன்ன மாதிரி மரத்தை தண்ணி ஊற்றி முடிஞ்சால் பாதுகாக்கணும். நம்ம நிலத்து நம்மள்ட்ட விவசாய நிலம் தான் மரம் வரப்பை சுற்றி உங்கள் விவசாயத்தை பாதிக்காம வரப்பை சுற்றி மரம் நட்டுக்கணும். பொது இடங்கள்ல கண்டிப்பாக மரம் நடணும். அரச மரம் சயின்டிஃபிக்காக ரொம்ப அற்புதமான மரம். அந்த காலத்தில் நம்ம வந்து முன்னோர்கள் வந்து எல்லாத்தையுமே சயின்ஸாக தான் வச்சாங்க. நம்ம தான் மூட நம்பிக்கைன்னு நினச்சி கடந்த 50 வருஷத்தில் நாட்டை குட்டிசோறு பண்ணிட்டோம். ஆனால் இது எல்லாமே பியூர் சயின்ஸு. நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் பண்ணது எல்லாமே விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தினால தான் அரச மரம் ஒவ்வொரு கிராமத்துலையும் இருந்துச்சு. அதை திரும்ப நம்ம மீட்டுருவாக்கம் பண்ணணும். நீங்கள் ஒரு 1200 பேர் உங்கள் கிராமத்தில் கண்டிப்பாக அரச மரத்தை வைக்கணும். இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம் உங்களுக்காக. அரச மரத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் சிவகாசி பசுமை மன்றத்தை ஆனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக மரக்கன்று கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கி விட்டு உங்கள் கிராமத்தில் நடலாம். நீங்கள் வந்து உங்கள் நிலத்துல மரம் நடணும்னா நம்ம டிம்பர் வேலியில் மரங்கள் கொடுக்குறோம். சந்தன மரம், செம்மரம், தேக்கு, மகாகனி, வேங்கை இந்த மாதிரி நல்ல பொருளாதார ரீதியா விவசாயிக்கு வெற்றி பெற்ற மரங்களை 5 ரூபாங்கிற கமிட்மெண்ட் ஃபீல கொடுக்குறோம். 8009 8009 கால் பண்ணீங்கன்னா உங்களை தேடி மக்கள் வருவாங்க. 8009 8009 கால் பண்ணீங்கன்னா உங்கள் விவசாய நிலத்துக்கே வந்து உங்கள் நிலத்தை பார்த்துட்டு ஃப்ரீயாக உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து மரக்கன்று 5 ரூபாங்கிற கமிட்மெண்ட் ஃபீல கொடுப்பாங்க. இது தமிழகம் முழுக்க இந்த ப்ராஜெக்ட் இருக்குது. 45 நாற்றுப்பண்ணை இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு நாற்றுப்பண்ணை இருக்குது. அதனால் இதெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலம் உங்கள் கையில் மட்டும்தான். அதை நீங்கள் தான் காப்பாற்றிக்க முடியும். யாரும் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது. சூழல் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். 2 உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். சமீபத்தில் வந்து இலங்கையில் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் எல்லா இடத்துலையும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். எதுக்கான உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. உணவு பற்றாக்குறை, பஞ்சம்லாம் நடக்கலை. உணவு பற்றாக்குறை வந்து ஆளுங்கட்சி எம்பியை உயிரோட கொளுத்திட்டாங்க. ஆளுங்கட்சி எம்பி, புரிஞ்சுங்க. அப்போ அதோட பாதுகாப்பாக யாரும் இருக்காங்களா அந்த உலகத்தில்? ஒரு ஆளுங்கட்சி எம்பியோட அவனே உயிரோட கொளுத்திட்டாங்க. அடுத்ததா அமெரிக்காவில் சமீபத்தில் நம்ம வந்து ஏற்றுமதி வந்து பொன்னி அரிசியை தடை பண்ணோம், அவ்வளோதான். பெரிய வல்லரசு நாடு தான். மினிமம் 10 லட்சம் நம்ம ஊருக்காரன் போனால் அங்கே சம்பாதிக்கிறான். ஆனால் எல்லாம் போய் நம்ம ஊர் கிருஷ்ணா ஆயில் மாதிரி கியூ நின்னா பொன்னி அரிசி வாங்குறதுக்கு, புரிஞ்சுங்க. நம்ம வெறும் பொன்னி அரிசி தடை பண்ணோம், அவ்வளோதான் ஏற்றுமதியை. அப்போ வந்து உணவு பஞ்சம் வந்தால் என்ன நடக்கும்னு பாருங்க. என்ன சொல்லுதுன்னா ஐநா விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, 100 கோடி மக்கள் மைக்ரேட் ஆவாங்க. மிகப்பெரிய கிரைசிஸ் வருங்கிறாங்க. இந்த ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா, சமூகத்துல ஒற்றுமையான சூழ்நிலைன்னா நீங்க வாழவே முடியாது. நீங்க படிச்சு வேலையெல்லாம் அப்புறம், முதல்ல வாழணும்ல. வாழ்றதுக்கான சூழ்நிலை வந்து முதல்ல நம்ம சமூகத்துல இருந்தா தான் நம்ம வாழ முடியும். இல்லாட்டா முடியாது. பலம் இல்லாம வந்து மக்கள் ஒண்ணா திரண்டாங்கன்னா எதுவுமே செய்ய முடியாது. அதனால வந்து எல்லாருமே இதை கையில் எடுத்து நம்ம வந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றை எல்லாம் தலைன்னு நம்ம தாத்தா வந்து 2500 வருஷத்துக்கு சொல்லியிருக்கிறாரு. நம்ம நினைச்சா நம்ம வந்து மாற்ற முடியும் கண்டிப்பா. நம்ம கையில தான் எல்லாமே இருக்குது. நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது. என்ன அதே மாதிரி வந்து இன்னொரு குறளையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். "எந்நன்றி கொண்டார்க்கும் செய்யுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்றமாருக்கு." இது ஏதோ கடன் வாங்கினது இல்லைங்க. செய் நன்றின்னா இந்த சமூகம் நமக்கு நிறைய கடன்கள் நமக்கு கொடுத்துருக்குது. நீங்க இங்க வந்து உட்காந்துருக்கீங்கன்னா சாதாரண உட்காரல. அந்த சமூகம் நிறைய ஒரு இன்னைக்கு மைக் இருக்குது, ஒரு பேப்பர் இருக்குன்னா எவ்வளோ பேரோட உழைப்பு. நம்ம தட்டில் உட்காந்து சாப்பிட்றோம்னா ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கான மக்களோட உழைப்புலாம் சாப்பிட்றோம். அப்போ வந்து சமூகம் நமக்கு வந்து மிகப்பெரிய பங்களிப்பை நம்ம கொடுத்துருக்காங்க நம்ம வர்றதுக்கு. அந்த சமூகத்துக்கு நீ திருப்பி ஏதாவது கொடுக்கணும்னா கொடுத்தா மட்டும்தான் நீங்க வந்து உயிக்க முடியும்னு வள்ளுவர் சொல்றாரு. அதான் செய் நன்றிங்கிறது சமூகத்துக்கு திரும்ப நன்றி செலுத்தணும். அது இன்னைக்கு மரம் நடுறது மட்டும்தான். இதை நீங்க செய்யலைன்னா எந்த மாற்றமும் ஏற்படாது. எவ்வளவு பொருளாதார முன்னேற்றம் நடந்தாலும் கீழே போயிடும். இந்தியாவில் பொருளாதாரம் 4வது இடத்துக்கு 3வது இடத்துல ஒன்றும் பெருசா வரல. என்ன நடந்திருக்குது? 0.1% பீப்புளோட பொருளாதாரம் தான் வளர்ந்துருக்குது. இன்னைக்கு 55% பேர் விவசாயியா இருக்கிறான். இன்னும் 10% பேர் விவசாய கூலியா இருக்கிறான். 65% பேரோட வாழ்க்கை மாறலைன்னா பொருளாதாரம் மாறி முன்னேற்றம் கிடையாது. இலங்கையில் நடக்கிறனால தான் இங்கேயும் நடக்கும். அப்ப பொருளாதார சமநிலை வரணும்னா கிராமங்கள் முன்னேறணும், கிராமத்துல உள்ள விவசாயிகளோட பொருளாதாரம் முன்னேறணும். அப்பதான் நாடு வந்து நிலையான முன்னேற்றங்கள் நடக்கும். அதுக்கு வந்து மரம் வந்து மிகப்பெரிய உதவி செய்யும். ஏன்னா மரம் சார்ந்த விவசாயத்துல 3லேருந்து 5 மடங்கு லாபம் இருக்குது விவசாயிக்கு. ஒரு சந்தன மரத்தை நட்டீங்கன்னா 15 வருஷத்துல 1 லட்ச ரூபா கிடைக்கும் ஒரு மரத்துல. விவசாயிகிட்ட சொல்லுங்க, அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, மச்சான் மாமாட்ட சொல்லுங்க. ஒரு சந்தன மரம் 15 வருஷத்துல வெறும் 5 ரூபா முதலீடு. நீங்க வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பாதுகாத்தா போதும். அப்புறம் தேக்கு, மரம், நிறைய மரங்கள் இருக்குது. வெறும் மோனோ கல்ச்சரா இல்லாம மரங்களையும் விவசாயத்துல பாகமா எடுத்துட்டோம். கிராம பொருளாதாரங்கிற 100% நல்லா நடக்கும். ஒரு பிளாக்ல ஒரு 1,00,000 மரம் நட்டீங்கன்னா அடுத்த 20 வருஷத்துல அந்த பிளாக்ல 100 கோடி பொருளாதாரம் இருக்கு, புரிஞ்சுங்க. இன்னைக்கு வந்து அதாவது உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளும் 80 நாடுகள்ல தேக்கு மரம் வளர்க்குறான். 80 நாடுகள்ல உற்பத்தி பண்ற தேக்கு மரத்தை 67% இந்தியா தான் இறக்குமதி பண்ணுது. அப்ப எவ்வளவு வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க. எல்லாருமே அது மாதிரி மரம் சார்ந்த விவசாயத்துக்கு விவசாயிகள் மாறணும். உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வரணும். இந்த சூழல் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும்னு. அதனால எல்லாருமே கண்டிப்பா மரம் நடணும். முக்கியமா அரச மரங்கிறது அதிகபட்ச ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. இன்னும் நிறைய நன்மைகள் அதில் இருக்குது. அதெல்லாம் ஆதீனங்கள் ஐயா உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால எல்லாரும் உங்கள் வாழ்க்கையை உங்க கையில நிலைந்து எடுத்துக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.